Hi guys, welcome to raasi galata. நம்ம வீட்டில் இருக்க ஒரே ஒரு பொருள் போதும். நம்ம கிட்ட இருக்கிற வெள்ளி பொருள், வெள்ளி கொலுசு எவ்வளோ தான் கருத்து போயிருந்தாலும் நம்ம கவலையே பட தேவையில்ல. அந்த ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம கொலுசை புதுசு போல் மாற்றலாம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொலுசு வந்து எவ்வளோ கருப்பாக இருக்குது இப்போ பாருங்களேன். நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி போட்டுக்கலாம். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு டீ தூள், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த டீ தூளை போட்டுட்டு அது கூட வந்து கொஞ்சம் ஷாம்பு, ஷீக்கா இருந்தால் பெஸ்ட்டு, நீங்கள் வந்து ஷீக்கா யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து ஷீக்கா இல்லை, அதனால் வந்து நான் இப்போதைக்கு வந்து ஷாம்பு போட்டுக்கிறேன். அது கூட வந்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு இந்த பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போட்ட உடனே நல்லாவே உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே அந்த தண்ணி வந்து எடுத்துரும். கொலுசு வந்து கருத்துருமோ இல்லை வேறு எதனா ஆயிடுமோன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. நான் வந்து இந்த டிப்ஸை வச்சு தான் நான் வந்து என் கொலுசெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நல்லா அதை ஆற விட்டுருக்கணும். நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஆற விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா, கொஞ்சம் ஷாம்பு எடுத்துகிட்டு நம்ம ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இது போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே ஒரு இடம் கூட விடாத ஃபுல்லாக எல்லாத்துலேயும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், டீ தூள், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷாம்பு போட்டு அடுப்பில் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறோம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சோண்டு ஷாம்பை மட்டும் போட்டு ப்ரஷ் போட்டு நல்லா வந்து தேய்க்கிறோம். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப். மொத்தமே நாலு ஸ்டெப் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ஸ்டெப் பார்க்குறோமா. அடுத்து மூணாவது ஸ்டெப் என்னென்னா, மூணாவது ஸ்டெப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த டீத்தூள் தண்ணியில் வந்து நல்லா தேய்ச்சோம்ல, இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், நல்லா நம்ம கொலுசு வந்து புதுசு போல் மாறி இருக்கும். இப்போ வந்து இது புதுசு போல் அழுக்கெல்லாம் போயிருந்தால் மட்டும் பத்தாது, நமக்கு நல்ல ஒரு ஷைன் வேணும்ல. அதுக்காக நம்ம ஷைனுக்காக என்னத்தை போட போகிறோன்னா, நம்ம வீட்டில் பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ண மாட்டோம் டூத் பேஸ்ட்டு. அந்த டூத் பேஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு, நம்ம வீட்டில் இருக்க தூள் உப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த தூள் உப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அந்த தூள் உப்பை தொட்டு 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 நல்லா நம்ம வந்து அந்த கொலுசை வந்து தேய்க்கணும். இந்த மாதிரி தூள் உப்பையும் நம்ம டூத் பேஸ்ட்டையும் வந்து ஒன்றா வச்சு தேய்க்கும் போது நல்லாவே நம்ம கொலுசு நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு ஷைனிங்காக இருக்கும். டூத் பேஸ்ட்டில் தான் உப்பு இருக்கே, அப்புறம் எதுக்குடா உப்புன்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. கோல்கேட்டில் மட்டும் தான் உப்பு இருக்கும், பெப்சுடென்ட் மற்ற கம்பெனிலலாம் உப்பு இருக்காது. ஸோ வந்து நம்ம உப்பு, அதாவது தூள் உப்பு போட்டு தேய்க்கணும். கோல்கேட்டாக இருந்தாலும் நம்ம தூள் உப்பு போட்டு நம்ம தேய்ச்சோம்னா தான் நம்ம கொலுசு வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே ஷைனிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம உப்பு போட்டு தேய்ச்ச கொலுசும் தேய்க்காத கொலுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. அடுத்தது நம்ம ரெண்டாவது கொலுசையும் உப்பையும் பேஸ்ட்டையும் வச்சு நல்லாவே நம்ம தேய்ச்சி எடுத்துப்போம். அப்போ தான் நம்ம வந்து புதுசு போல் இருக்கும்.
ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் தேய்க்கணும். ஒரு இடத்துல மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு இடத்துல விடக்கூடாது. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம சாதா தண்ணியில் வந்து நம்ம கழுவிட்டோம்னா நம்ம கொலுசு வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ புதுசு போல் ஷைனிங்காக பள பளன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நான் வந்து எந்த ஃபில்டரும் போடல. ஃபர்ஸ்ட்டு இதே கடப்பக்கல் மேலே வச்சு தான் வந்து வீடியோ எடுத்தேன். ரெண்டாவதும் நான் வந்து அதே கடப்பக்கல் மேலே. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதே கடப்பக்கல் மேலே வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கே எவ்வளோ புதுசு போல் இருக்குல்ல. நம்ம இதை தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த கொலுசு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம டீ தூள் வச்சு நம்ம தேய்ச்ச பிறகு நம்ம கொலுசு எவ்வளோ ஷைனிங்காக மாறிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும், நம்ம கொலுசை வந்து சும்மா பளிச்சுன்னு மாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி கொலுசு வெள்ளி பொருட்களை வந்து கழுவிங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன டிப்ஸ் தெரிஞ்சாலும். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.